காது குத்தி அரிசி.
ஆமாம், இது வந்து அது வந்து காதுகுத்தி அரிசி வந்து பச்சரிசியில் செஞ்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா சிகப்பரிசியில் வந்து செஞ்சுருக்கோம் காதுகுத்தி அரிசி.
சேப்பரிசி,
சேப்பரிசி சேப்பரிசி
சேப்பரிசி,
காப்பரிசி, காப்பரிசி தானே?
காப்பரிசின்னு சொல்லலாம்.
ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. நாங்கள் காப்பரிசின்னு கேள்விப்பட்டோம், சேப்பரிசின்னு நான் சொல்கிறேன்.
நாங்கள் காப்பரிசின்னு சொல்லலாம்.
இது சேப்பரிசின்னு ஒருத்தர் சொல்கிறாங்க.
ஓகே.
எந்திரிச்சிடாத மேலே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மகிமிதுக்கு வந்து நம்ம காது குத்தி வச்சிருக்கோம். இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது காது குத்திக்கு. அதுக்காக பார்த்தீங்கன்னா காது குத்திக்கெல்லாம் வந்து எங்கள் ஊர்ல எல்லாம் வந்து அரிசி கழுவிட்டு போவாங்க, காது குத்தி அரிசி. அதுதான் இப்போ நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம்.
காது குத்தும் போது அரிசி நாளைக்கு வாயில் கொட்டி குத்துவாங்க.
ஆமாம், காது குத்துறப்ப பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க கா காது குத்துறதுக்கு முன்னாடி வாயில வந்து இந்த அரிசியை கொட்டி தான் வந்து காது குத்துவாங்க. ஆனால் இப்போ கொட்டக்கூடாது, வேண்டாம் வேண்டாம்னு சொல்ல மல்லு கட்டி ஒரு வாய் ஃபுல்லாக கொட்டிட்டு அதுக்கப்புறம் தான் காதை குத்தி விடுவாங்க. அதனால இன்னைக்கு அரிசி தான் கலர போகிறோம், காது குத்தி அரிசி. அதுக்காக பார்த்தீங்கன்னா ரெண்டு அரிசி வாங்கிட்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பச்சை அரிசி, இது ஒரு மூணு கிலோ. இது வந்து பார்த்தீங்கன்னா சேப்பரிசின்னு சொல்லுவாங்க. இது அதிகம் கிடைக்காது காசுக்கு. பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டு கிலோவே நாங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம் இந்த அரிசி. இந்த ரெண்டு அரிசியை வச்சு தான் இன்றைக்கி வந்து நம்ம காது குத்தி அரிசி கலர போகிறோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை, ஏலக்காய், எள்ளு, தேங்காய், ஜீனி இதை வச்சு தான் நம்ம வந்து காது குத்தி அரிசி கலர போகிறோம். இப்போ வாங்க நம்ம வந்து கலரை ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அரிசியெல்லாம் கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த ரெண்டு அரிசியுமே வந்து கழுவி காய வச்சு அதுக்கப்புறம் இந்த பச்சரிசியை வந்து உடச்சி ரெண்டு ரெண்டாக உடச்சி அதுக்கப்புறம் தேங்காய்லாம் கீந்து சின்ன சின்னதாக கீந்து கட் பண்ணி காய போட்டு அதுக்கப்புறம் தான் அரிசி கலருவாங்க. இப்போ நம்ம வந்து அரிசி கலர ஸ்டார்ட் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா அரிசியெல்லாம் வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து துணியில் வந்து காய போட்டுடலாம் அரிசியெல்லாம்.
ஆனா பாக்குறதுக்கு ஈஸியா இருக்கு. தேங்காய் கீர்ந்து கீறுறதுன்னு சொல்றோம், ஆனா பார்த்தா ரொம்ப வளவளன்னு வேலை வாங்கும். அதை உடச்சி சின்ன சின்னதா கீர்ந்து அதை பீஸ் போட்டு ஒரு ரெண்டு நாள் மட்டும் யாரையும் கையில பிடிக்க முடியாது, ஃபாஸ்டா ஓடணும்.
இப்போ அரிசி கலரத்துக்கு முன்னெல்லாம் காமிச்சோம். இப்போ அரிசி கலரத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இது பொட்டுக்கடலை ரெடி பண்ணியாச்சு. தேங்காய் அரிசி காய வச்சு எல்லாம் கழுவி கழுவி காய வச்சு எடுத்து வந்தாச்சு. இப்போ எல்லாம் வதக்கிக்கிட்டு கலர காமிக்கிறோம்.
பாத்தீங்கன்னா பொட்டுக்கடலையெல்லாம் வந்து சும்மா லைட்டா வறுத்து எடுத்துட்டு இருக்காங்க அரிசி கலரை. இப்போ பாத்தீங்கன்னா தேங்காய் பொட்டுக்கடலையெல்லாம் வந்து ஒரு லைட்டா வந்து வறுத்து எடுத்துக்கிட்டாச்சு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பச்சரிசியை வந்து லைட்டா வந்து மிக்சியில ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கிட்டோம். இந்த சேப்பரிசியும் பாத்தீங்கன்னா நல்லா கழுவி காய வச்சாச்சு. இப்போ வந்து எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ரெண்டு அரிசிக்கும் வந்து தேவையான அளவுக்கு வந்து பொட்டுக்கடலையும் தேங்காய் எள்ளு மூணையும் சேர்த்துடலாம். இது பாத்தீங்கன்னா இந்த அரிசி பாத்தீங்கன்னா மூணு கிலோ மூணு கிலோ நாலு கிலோ மூணு கிலோ இது ரெண்டு கிலோ சேப்பரிசி. அடுத்து வந்து எள்ளு சேர்த்துக்கலாம். எள்ளையும் வந்து வறுத்து எடுத்துக்கிட்டாச்சு. கொஞ்சமா சேர்த்துக்கிட்டு பார்த்துக்குவோம். இல்ல எள்ளு தட்டி போட்டுக்குவா.
ஓ ம்
எள்ளு எள்ளு தட்டி இருக்கீங்களா?
எள்ளு ரெண்டையும் கலந்துருக்கு, அவ்வளோதான் எள்ளு.
சரி சரி. எள்ளு இல்ல ஏலக்காய் தட்டி சேர்த்துக்க வந்தா.
இந்த இருக்கப்போ தட்டி வச்சுக்கிறேன் பாரு, அதையும் ரெண்டையும் ஒரு பிரித்து கொட்டிக்கோ.
சரி சரி. ம் கொஞ்சமா வந்து ஏலக்காய் தட்டி ரெண்டையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு அரிசிலையுமே தட்டி இருக்கு, நல்லா கலந்து விடாம.
ஜீனி பாவு பார்த்தீங்கன்னா காய்ச்சி அடுத்து கலந்துக்க வேண்டியதான், அவ்வளோதான். அரிசி ஒரே ஒரு வேலை தான் பெண்டிங் இருக்கு. இப்போ வந்து பாவு ஊற்றி வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம்.
போதும், ஊற்றாம
கொஞ்சம் ஊற்றுங்க, இதுல பத்தாது.
கையெடு.
ம் இன்னும் கொஞ்சம் ஊற்றுறீங்களா? கொஞ்சம் விட்டு ஊற்றுங்க, அதுக்கு கொஞ்சம் ஊற்று.
இதை கலரிக்கிட்டு அப்புறம் பாரு.
சரி ஓகே, இதை இருக்கட்டும்.
அந்த கரண்டி எடுத்துக்க.
சாரி. ம் ஓ இப்போ பார்த்தீங்கன்னா ஜீனி பாவும் சேர்த்து கலந்தாச்சு, அவ்வளோதான். அதோட ஆற விட்டுற வேண்டியதான். அதோட இப்போ வந்து காது குத்தி அரிசி வந்து ரெடி ஆயிடுச்சு.
கலத்தட்டை போட்டு விடாய்.
காது குத்தி அரிசி.
கலரியாச்சு.
பார்த்தீங்கன்னா காது குத்தி அரிசி வந்து ரெடி ஆயிடுச்சு. கிராமத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா காது குத்தி அரிசி இப்படி தான் செய்வாங்க. இப்போ செஞ்சு முடிச்சாச்சு. இதை வந்து நல்லா வந்து ஃபேனில் வந்து ஆற விட்டு மக்காநாள் வந்து பா செம்படத்தில் எடுத்து வச்சிருவாங்க. அப்படி இல்லைன்னா காது குத்துற அன்னைக்கு காது குத்துற அன்னைக்கு வந்து கவரில் இருக்குல்ல, சின்ன சின்ன கவரில் போட்டு காது குத்தி அன்னைக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே பையில வந்து காது குத்தி அரிசி, அதில் கொஞ்சம் சீவல், கல்கண்டு எல்லாத்தையும் ஒரே பையில போட்டு கொடுத்துருவாங்க. சாப்பிடவே முடியாது. நம்ம உத என்ன சொன்னாங்க உதறிட்டு தான் சாப்பிடணும்.
அரிசி வெல்லம் உதறிட்டா எழுதுமா.
இதை வந்து நம்ம கவர்ல ஒரு குட்டி குட்டி கவர்ல வந்து நம்ம பேக் பண்ணி கொடுத்துட்டோம்னா ஈஸியா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால நாங்கள் பேக் பண்ண தான் போறோம் அந்த கவர்ல.